கத்தாரில் உள்ள அமெரிக்க ராணுவ தளத்தை தாக்குகிறதா ஈரான்? பரபரப்பை கிளப்பிய பென்டகனின் முடிவு. ஈரானில் போராட்டக்காரர்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்தினால் அந்த நாட்டு விவகாரத்தில் தலையிடுவோம் என்று ஈரான் மக்களுக்கு துணை நிற்போம் என்றும் அமெரிக்கா தெரிவித்துள்ளது. ஈரானில் போராட்டக்காரர்களுக்கு உதவ தயார் என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இதனால் பிராந்தியத்தில் பதற்றம் அதிகரித்துள்ள நிலையில் கத்தாரில் உள்ள அமெரிக்க ராணுவ தளத்தில் இருந்து கணிசமான எண்ணிக்கையில் வீரர்கள் வெளியேறுமாறு அமெரிக்கா உத்தரவிட்டுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கத்தாரில் உள்ள அல் உடைட் விமானப்படை தளத்தில் இருந்து தனது படைகளின் எண்ணிக்கையை அமெரிக்கா குறைத்து வருகிறது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இது மேற்கொள்ளப்படுகிறது என அதிகாரிகள் கூறியுள்ளனர். தற்போதைய பிராந்திய பதட்டங்கள் நிலவி வரும் நிலையில் அமெரிக்காவின் இந்த முடிவு கத்தார் அரசும் உறுதிப்படுத்தியுள்ளது. ஈரானில் அரசுக்கு எதிரான போராட்டக்காரர்களை தூக்கிலிட்டால் மிக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் எச்சரித்த நிலையில் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. ஈரானில் சமீபத்திய அடக்குமுறையில் இரண்டாயிரத்தி நானூறுக்கும் பேர் கொல்லப்பட்டதாக மனித உரிமைகள் அமைப்புகள் தெரிவிக்கின்றன. அமெரிக்காவால் தாக்கப்படும் பட்சத்தில் பதிலடி கொடுப்போம் என ஈரான் அதிகாரிகளும் கூறியுள்ளனர். பிராந்தியத்தில் ஈரானின் பதட்டங்கள் அதிகரித்துள்ளதால் அல் உடைட் விமானப்படை தளத்தில் உள்ள சில படையினருக்கு புதன்கிழமை மாலைக்குள் வெளியேற அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக அமெரிக்க அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். கணிசமான எண்ணிக்கையில் படைகளை குறைத்தாலும் இதுகுறித்து முழு விவரங்கள் வெளியிட அவர்கள் மறுத்துவிட்டனர். படைகள் குறைக்கப்படும் போது நடவடிக்கையை கத்தாரும் உறுதிப்படுத்தியுள்ளது. பிராந்திய பதட்டங்களுக்கு பதிலளிக்கும் விதமாக இத்தகைய நடவடிக்கைகள் எடுக்கப்படுவதாக கத்தாரும் கூறியுள்ளது. தனது குடிமக்கள், குடியிருப்பவர்கள், முக்கிய உடைமைகளை மற்றும் இராணுவ வசதிகள் பாதுகாப்புக்கு தொடர்ந்து முன்னுரிமை அளிப்பதாக கத்தார் கூறியுள்ளது. எனினும் அமெரிக்க இராணுவ தலைமையகமான பென்டகன் இந்த வெளியேற்ற அறிவுரை குறித்து கருத்து தெரிவிக்க மறுத்துள்ளது.